MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஈஸ்வரன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மது ஒழிப்பு மாநாடு தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தி இருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
மதுவால் ஏற்படுகின்ற அந்த தீமைகள், அந்த பாதிப்புகள் அத்தனையும் உண்மைதான், யாரும் மறுக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதற்கான ஒரு மாநாட்டை நடத்துவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. மது பிரச்சனையில் ஒரு தீர்வு வந்தால் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான்.
மாநாடு நடத்தி இருக்கிறாரு, திமுகவோட கூட்டணியில இருக்கிறாரு, திமுக ஆளுகிற கட்சியா இருக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்தை வலியுறுத்தி நடத்துகிறார், எதிர்த்து நடத்துகிறாருன்னு இன்னொரு பக்கம் சொல்லலாம். கூட்டணியிலே இருந்துட்டு இப்படி பண்ணலாம்.
கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே அவரவர் கொள்கைகள், அவரவர் கட்சியினுடைய அந்த நிலைப்பாடுகளை பொறுத்து மாநில ஆட்சிக்கு எதிராகவும் பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார்கள், போராட்டங்களை செய்திருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்களை செய்திருக்கிறார்கள். நாங்களும் செய்திருக்கிறோம், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் செய்திருக்கிறார்கள். அதில் எந்த தவறும் கிடையாது. அவரவர் கொள்கைக்கேற்றவாறு அந்த நிலைப்பாடுகளை எடுப்பதிலே தவறு கிடையாது. இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், கூட்டணியிலே நல்ல புரிதல் இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரை இது மாதிரி நேரங்களிலே அவருக்கு புரிதல் நன்றாக இருக்கிறது. அதனால் இதனால் கூட்டணியில் குழப்பம் உண்டாகும் என்ற நிலை இல்லை.
உங்களை கூப்பிட்டாங்களா அந்த மாநாட்டுக்கு?
மாநாட்டுக்கு தனிப்பட்ட முறையில் யாரையும் அழைத்ததாக எனக்கு தெரியவில்லை. எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த அழைப்பும் கிடையாது.
யாரையுமே கூப்பிடலையா? எல்லா கட்சியும் கூப்பிடுவோம், எல்லாருமே மது ஒழிப்புக்காக நிற்கிறவர்கள் எல்லாருமே வரலான்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் தெரியல, தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த அழைப்பும் இல்லை.
நீங்க மது ஒழிப்பு அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துறாங்க, மது விலக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. திமுக அரசு கொண்டு வருமா?
திமுக அதிமுக என்று இது பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் அந்த மதுக்கடைகள் இந்த ஆட்சியிலே திறக்கப்பட்டதல்ல. தமிழ்நாட்டிலே மதுக்கடைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் இப்போ ஏதோ இவங்க திறந்த மாதிரியோ அப்படி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
யாரு திறந்தாங்களோ இப்ப இவங்க தான் நடத்துறாங்க.
அதிமுக ஆட்சியில் மதுக்கடைகள் தொடர்ந்து நடந்திருக்கின்றன. ஆனால் மதுக்கடைகளை மூடினால் நல்லதுதான். ஆனால் நிர்வாக பிரச்சனைகள் இருக்கிறது என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதையும் தாண்டி ஒரு முடிவெடுத்து மதுக்கடைகளை மூடினால் எல்லோரும் வரவேற்கக்கூடியதுதான்.
திருமாவளவனுடைய நோக்கம் சரியானதுன்னு பாக்குறீங்களா? ஏன்னா மது ஒழிப்பு அப்படின்னு போறாரு, அதை மட்டுமே நோக்கமா வச்சுக்கிட்டு இந்த மாநாடு நடத்தினாருன்னு நினைக்கிறீங்களா?
கள்ளக்குறிச்சியில் அவ்வளவு உயிரிழப்புகள் நேர்ந்த பின்னால் யாருக்குமே வரக்கூடிய இயல்பாக வரக்கூடிய ஒரு எண்ணம் தான். ஆனால் அதில் எந்த தவறும் இல்லை. தவறு இருப்பதாக
இல்ல, இதுல அரசியலை கலக்குறாங்க. அரசியலை கலந்தது சரின்னு பாக்குறீங்களா?
அரசியல் என்ன கலந்தது என்று நினைக்கிறீர்கள்? எனக்கு புரியல. அரசியல் அதாவது அரசியல் கட்சி, அரசியல்
கூட்டணியில் உரசல், சீட்டு பேரத்திற்காக, அதிமுகவிற்கு தூதுக்காக, அப்புறம் துணை முதலமைச்சர் பதவிக்காக இப்படின்னு நிறைய.
இதுவெல்லாம் ஊடகவியலாளர்களுடைய யூகங்கள். இது வந்து அவர் ஒன்றும் அப்படி சொல்லலையே, நான் கூட்டணிக்கு தூது விடுறேன்னு அவர் சொன்னாரா என்ன?
இல்ல நடுவுல அவருடைய ஆக்டிவிட்டிஸை பாத்தீங்களா?
அதனால வந்து
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு,
ஆக்டிவிட்டிஸை பார்த்து ஊடகங்கள் என்ன வேணாலும் யூகம் பண்ணலாம்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இந்த நேரத்துல பேச வேண்டியதா?
அது முன்னாடி பேசுறத அவர் கோட் பண்ணியிருக்காரு. நானும் அதை பார்த்தேன், நானும் அதை பார்க்காம இல்லை. முன்னாடி பேசுறத கண்டிப்பாக வந்து கோட் பண்ணியிருக்காரு. அரசியல் அப்படின்னு சொல்றீங்களே, ஒரு அரசியல் கட்சி என்ன செய்வாங்க? ஒரு அரசியல் கட்சி எதுக்காக கட்சி நடத்துறாங்க?
மக்களுக்காக போராடுறான்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணக்கூடாதுல்ல, அரசியல்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணுங்க.
அரசியல் மக்களுக்காக போராடுறோம், யார் தான் இருக்கட்டும், மக்களுக்காக போராடுறவங்களாம் அதில் அரசியல் இல்லையா? ஒரு அரசியல் கட்சி போராடுதுன்னா அதில் அரசியல் இருக்கத்தான் செய்யும். அதுல என்ன உங்களுக்கெல்லாம் சந்தேகம்? அரசியல் தான் இருக்கும், அரசியலுக்காக தான் பண்ணுவார், அதுல என்ன மாற்றம் இருக்கு? ஆனால் நோக்கம் என்ன?
அதை நேரடியா கேட்கணும்.
நேற்று அந்த மாநாடு நடந்திருக்கிறது. மாநாட்டில் ஒன்றும் பெருசாக அரசியல் பேசுற மாதிரி எனக்கு தெரியலையே. நீங்கள்லாம் எதிர்பார்த்த மாதிரி அதில் அரசியல் பேசுற மாதிரி தெரியலையே.
இல்ல, மாநாட்டின் போது பேசல, மாநாட்டிற்கான அந்த தயாரிப்பு காலகட்டம் இருக்குல்ல,
குறிப்பா தயாரிப்பு காலகட்டத்தில்
அதுல இதை வச்சு அதையும் சாதிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
தயாரிப்பு காலகட்டங்களில் அவங்க வந்து என்ன எண்ணத்தில் பேசுனாங்கன்னா அவங்க தான் சொல்லணும். ஒவ்வொரு முறையும் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, கூட்டணிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தெளிவாக ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டாரு. அதை தாண்டி உங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம் இருக்குன்னு சொன்னால் அப்போ வந்து இந்த கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு வெளியில் இருப்பவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று அர்த்தம். இப்போ நேற்று மாநாடு நடந்து முடிந்து விட்டது, அதில் ஒன்றும் அரசியல் இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியலை. ஆனால் அரசியலுக்காகத்தான் மாநாடு நடத்தப்படும். ஒரு அரசியல் கட்சி நடத்தினால் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் மக்கள் நலன் சார்ந்தது என்று சொன்னாலும் அதில் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நேற்று நடத்தப்பட்ட மாநாடு என்பது அரசியல் பேச்சுக்கள் அதில் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை.
என்ன எண்ணத்துல சொன்னாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்கள்ட்ட கேட்டாதான் தெரியும். இப்போ நீங்க என்ன எண்ணத்துல ஒரு விஷயம் பேசுனீங்கன்றது உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க, என்ன பேசணும்?
பவள விழாவில் ஏதோ துணை முதல்வர்கள் யார் யாரோ வந்து போட்டி போடுறாங்க துணை முதல்வருக்கு, ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் ஆகணும் அப்படின்னு. அது என்ன யார் யாரோ போட்டி போடுறாங்க, யார் போட்டி போட்டா?
அதாவது அந்த சுச்சுவேஷன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து சகோதரர் உதயநிதி அவர்கள் மேடைக்கு வருகின்றார்.
ம்
மேடைக்கு வந்த உடனே அப்போதைக்கு எனக்கு தோன்றியது, தமிழ்நாட்டில் இப்போ வந்து முதலமைச்சருக்கு போட்டி கிடையாது, துணை முதலமைச்சருக்கு தான் போட்டி.
ம் ம் ம்
சொன்னவுடன் எல்லோருமே இது என்ன என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டதை நான் உணர்ந்தேன். அப்போது நான் சொன்னேன், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையாக சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறது அந்த கட்சி தான். அந்த கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிறார். அதே போல துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் என்று சொல்லும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அப்ப துணை முதலமைச்சர் என்று வரும்போதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உரிமை இருக்கும் என்று சொல்லும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களைத்தான் முதலமைச்சர் ஆக்குவார். அப்படி ஆக்கும் பொழுது அவர்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அதை பயன்படுவதாக இருக்க வேண்டும். அப்ப அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்களோ அதை புரிந்து கொண்டு இன்றைக்கு முதலமைச்சராக ஆக்கி இருக்கிறார்.
துணை முதலமைச்சர்.
அந்த மேடையிலே நான் பேசும் பொழுது அன்றைக்கு துணை முதலமைச்சர் யார் என்று தெரியாது, நானும் யார் என்று பேசவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வர வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ விரும்புகிறார்களோ அவர்கள்தான் துணை முதலமைச்சராக வர முடியும் என்று சொன்னேன். அதனுடைய தொண்டர்கள் இன்றைக்கு அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை கட்சியினுடைய தலைவராக முதலமைச்சர் இன்றைக்கு அறிவித்திருக்கின்றார். பதவியேற்பு விழா முடிந்திருக்கிறது. இதுல என்ன மற்றவர்களுக்கு பிரச்சனை?
துணை முதல்வராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், திமுகவை சேர்ந்தவர் தான் வர வேணும், தொண்டர்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் துணை முதலமைச்சர். ஓகே, போட்டி இருக்குன்னு சொன்னீங்களா, எங்க இருந்தது போட்டி?
ஊடகம் நீங்கள்லாம் ஏற்படுத்தினது தானே இந்த போட்டி. யார் வேற யார் ஏற்படுத்தினாங்க?
யார் போட்டியாளர்?
ஊடகத்தில் உங்களை போல ஆட்கள், உங்களை போல ஆட்கள்
யார் போட்டியாளர்? ஊடகத்துல பேசுனதை தான் போட்டாங்க. யார் அங்க பேசுனாங்களோ அவங்க பேசுனதை போட்டோம்.
அப்படிலாம் யாரும் பேசல. அதாவது பாருங்க, சம்பந்தப்பட்டவங்க பேசுனாங்களா?
பேசுனாங்களே, சம்பந்தப்பட்ட கட்சியில இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாகிகள் பேசுனாங்க.
பாருங்க, கட்சியில இருக்கவங்க அது வந்து தெளிவா சொல்லிட்டாங்க.
இல்ல, நீங்க யாரை குறிப்பிட்டீங்க?
அது அவருடைய இது வந்து ஊடகத்துல வரக்கூடிய செய்திகள்.
போட்டியாளர்னு நீங்க யாரை குறிப்பிட்டீங்க?
ஏன்னா அந்த இதே முடிஞ்சு போன கதையில இப்ப நம்ம வந்து யாரு என்னன்னு பேசி எந்த பிரயோஜனம் ஆக போறதில்லை.
இல்ல சார், திமுக பவள மாநாடு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வீற்றிருக்கிறார்கள். அந்த இடத்துல போயிட்டு ஒருத்தரை மட்டும் குத்தி காட்டுற மாதிரி துணை முதல்வர்
ஒருத்தர் மட்டும் குத்தி காட்டலையே. அதுல நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு முன்னணியில் இருக்கிற தலைவர்கள் கூட துணை முதலமைச்சர் ஆகலாம் என்று பேச்சு இருந்தது.
சார், இதை திமுகவுல இருக்கவங்களே நம்ப மாட்டாங்க சார்.
போட்டி அப்படின்னு சொன்னா ஒரு ஆளுக்கு போட்டி.
எப்படி சார் போட்டி போடுவாங்க?
நீங்க அதாவது உங்களுடைய அனுமானம் எல்லாம் ஏதாவது ஒன்றை கிரியேட் பண்ணி இதை வந்து யாராவது இதுல டெம்ப்ட் ஆயிடுவாங்களா? அது
அன்னைக்கு இருந்த பிரச்சனை ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு, துணை முதல்வராக எங்க தலைவர்
சரி. ஆதவர் பாருங்க, ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருக்காங்க. ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் பேசலையா? ஆதவ் அர்ஜுனா பேசுறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமா? தமிழிசை சவுந்தரராஜன் பேசலையா?
சரி, அப்ப
நீங்களா என்ன பண்ண காதை பொத்துக்கிட்டீங்களா, கண்ணை மூடிக்கிட்டீங்களா?
ஏன் அப்ப துரைமுருகனை குறிப்பிட்டீங்களோ?
ஆமா, பேசுறாங்கல்ல. அப்ப போட்டிங்கிறது நிறைய பேர்த்துக்கு மனசுல இருந்திருக்கலாம். ஆனா நான் என்ன சொன்னேன், யாருக்கு போட்டி என்னங்கிறது பத்தி இல்லை. ஊடகங்கள்ல இப்ப துணை முதலமைச்சருக்கு தான் ஒரு போட்டி மாதிரி செய்திகள் வருகிறது. அதனால இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இது ஊடகத்துல ஒரு பரபரப்புக்காக, ஒரு தலைப்புச் செய்திக்காக இதை செய்யலாம். ஆனா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த கட்சி யாரை ஏற்றுக்கொள்ளுகிறதோ அவர்கள் தான் வர முடியும் என்று சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கு அது முடிந்து போன கதை.
இல்ல, இப்படின்றப்ப திருமாவளவனுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களா, துரைமுருகனுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்ற கேள்வி வருது இல்ல?
அதுதான் நான் சொன்னல, அப்ப டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வைக்கணுமான்னு அதை கேட்கலையா நீங்க? டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வச்சா துணை முதல்வர் தேர்ந்தெடுக்க முடியும். எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க தாங்க வர முடியும். யாருக்கு தகுதியை யார் யாருக்கு இப்ப தமிழ்நாட்டுல யாருக்குமே
இல்ல சார், நீங்க சொல்லுங்க சார். அது ஒரு கூட்டணி கட்சி தலைவருடைய பேர் அடிபடுறப்ப அவரை மேடையில வச்சுக்கிட்டே சொல்லாமான்றோம்.
ஏன் அது அதே மேடையில தான் அவர் வந்து அதே மேடையில தான் அண்ணன் துரைமுருகனும் இருந்தாங்க.
அது அவரை அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா? நீங்க எல்லாம் பேசக்கூடாது. udhayanidhi அவரையும் தான் சேர்த்து சொல்றேன், அதையும் தான் சேர்த்து சொல்றேன்.
ஏன் அது உங்களுக்கு தோணல? அதாவது இது வந்து ஒரு பொதுவான விஷயம், இது வந்து நடக்கக்கூடியது. நீங்களாம் என்ன வேணாலும் பேசலாம். ஆனா என்ன நான் சொன்னதுதான் நடந்தது, நீங்க சொன்னது நடக்கல. நீங்களாம் ஒரு அனுமானத்துல அசம்ஷன்ல பேசிட்டே இருக்கீங்க. அது யார் சொன்னாங்க? அவர் திருமாவளவன் சொன்னாரா அல்லது துரைமுருகன் சொன்னாரா?
திருமாவளவன் ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்தை திருமாவளவன் கண்டிக்கல சார்.
நீங்களாவே வந்து உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய எண்ணத்தை யார் உங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார்களோ அவர்கள் வாயிலே போட்டு வார்த்தைகளாக வாங்குகிறீர்கள். தான் நடக்கிறது. அந்த குழப்பத்துல கூட்டணி கட்சிகள் யாரும் அதுல வந்து அந்த குழப்பம் கூட்டணி கட்சிக்கு யாருக்குமே வரல. அது நீங்க யாரும் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வந்து அது முடிச்சாச்சு. திமுக தொண்டர்கள் யாரை எதிர்பார்த்தார்களோ, யார் அதிகமாக பேசப்பட்டாரோ அவர் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
சரி, அப்படியே அது திருமாவளவன்னா டைரக்டா சொல்லிட்டு போங்களேன், அதுல என்ன உங்களுக்கு தயக்கம்
நான் ஏன் சொல்லணும்? நீங்க நினைக்கிறத நான் ஏன் சொல்லணும்? அது உங்க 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 கருத்துனா உங்க
சார்? அன்னைக்கு கரண்ட் இப்ப நீங்க தான் சொன்னீங்க துரைமுருகனா இருக்கலாம் இல்ல திருமாவளவனா இருக்கலாம், நீங்க தான் சொன்னீங்க.
நான் சொல்லலையே, அது யார் வேணாலும் இருக்கலாம்.
நீங்க தானே சார் சொன்னீங்க.
நீங்க பாருங்க, நீங்க வந்து நீங்க நினைக்கிறத
ரெண்டு பேர் தான் ஆதவ அர்ஜுனா அடிபட்ட சார். திமுகவுல போட்டே இல்லைங்க சார், ஏகோபித்த ஆதரவுடன்.
ரைட்டுங்க. நீங்க நினைக்கிறத நான் ஏங்க சொல்லணும்? நான் மேடையில் ஒரு கருத்து சொல்றேன்னா நான் ஒரு பாணியில அதை சொல்றேன். நீங்க நினைக்கிறத நான் சொல்லணுங்கிறது என்ன அர்த்தம் இருக்கு? நான் ஏன் சொல்லணும்?
அப்ப நீங்க திருமாவளவனை குறிப்பிடல,
திருப்பி திருப்பி நீங்க அது பேசுறதுல அர்த்தமே இல்லை. திருப்பி திருப்பி நான் ஏன் ஒருத்தரை குறிப்பிடணும்?
குறிப்பிடலையான்னு கேக்குறேன்.
நான் யாரையும் குறிப்பிடல.
இல்ல இல்லன்னா இல்லன்ட்டு போயிருங்க.
ஆமா, இல்லை, நான் ஏன் குறிப்பிடணும்?
இல்ல திருமாவளவனை குறிப்பிடல.
நான் யார் அதாவது தனிப்பட்ட முறையில் யாரையும் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது நீங்களாவே ஒரு அசம்ஷன் பண்ணிக்கிட்ட விஷயத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அப்ப கொங்கு ஈஸ்வரன் பின்வாங்க மாட்டார் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
என்னது
கொங்கு ஈஸ்வரன் ஒரு கருத்தை சொல்லிட்டு பின்வாங்க மாட்டார்.
அதுல எதுக்காக நான் வாங்கணும்? எந்த கருத்து பின் வாங்கியிருக்கோம்?
இல்ல இப்ப நம்புறேன்னு சொல்லிட்டேன்.
இல்லை எங்களுடைய இதுல என்ன கருத்தை நாங்க பின்வாங்கி இருக்கிறோம்?
நீங்க திருமாவளவனை சொல்லலன்னு சொல்லிட்டீங்க. இல்ல, நீங்க திருமாவளவனை தான் சொல்லிட்டீங்க அப்படின்னு பல பேரும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப இது மூலியமா திருமாவளவனை அவர் சொல்லல.
நான் ஏன் குறிப்பிட்டு சொல்லணும்?
இல்ல, நீங்க சொல்லலன்னு சொல்றீங்கல்ல.
நீங்க அவரு சொல்லலையே, அவர் ஏதாவது நான் போட்டியில் இருக்கேன்னு சொன்னாரா?
ஆதவர்ஜுனா சொன்னதை அவர் மறுக்கலையே, ஆதவர்ஜுனா பேசுனதை அவர் மறுக்கலையே, நடவடிக்கை எடுக்கலையே.
எது அது அவருடைய பாருங்க, அது அவருடைய சொந்த கருத்துன்னு சொல்லி ஏன் நீங்க ரவிக்குமார் சொன்னதெல்லாம் உங்களுக்கு காதுல கேட்கலையோ?
ஆராசா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு, அவர் நடவடிக்கை எடுக்கலையே.
அவர் சிந்தனை செல்வன் சொன்னது காதுல கேட்கலையோ?
நடவடிக்கை எடுத்திருந்தா அப்ப கேட்டிருக்கோம், நடவடிக்கை எடுத்திருந்தா அப்ப அவங்க பேசுனது கரெக்ட்னு போட்டிருக்கோம்.
அது அவங்களாம் பாருங்க, அவங்க அதுல சீனியர் துணை பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமாரோ சிந்தனை செல்வனோ இவங்கெல்லாம் சீனியர் துணை பொதுச் செயலாளர்கள்.
நடவடிக்கை எடுக்கல, அப்ப திருமாவளவன். அதை தாண்டி திருமாவளவனுடைய கருத்து தான் ஃபைனல்.
அவங்க சொன்னது உங்களுக்கு புரியலையா? இது வந்து துணை பொதுச் செயலாளர்களுக்குள்ள பேசுறது தானே, அவங்க தலைவர் பேசலையே.
திருமாவளவனுடைய கருத்து தான் ஃபைனல். அவரு மறுக்கல சார்.
ஒருத்தர் மறுக்கலைங்கிறதுக்காகவே அது அவரோட கருத்துல ஏற்றுக்குவீங்களா நீங்க?
நடவடிக்கை எடுத்திருந்தா துணை பொதுச் செயலாளர் சொல்றதை ஏத்துக்கலாம், சிந்தனை செல்வன் சொல்றதை ஏத்துக்கலாம், ரவிக்குமார் சொல்றதை ஏத்துக்கலாம்.
எது இது? அது வந்து அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நாங்கள் எங்களுடைய உயர்மட்ட குழுவில் நாங்கள் பேசி முடிவெடுப்போம்னு. அது ஒரு வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
ஸோ அதனாலதான் மறுபடியும் சொல்றேன்.
உங்களை கூப்பிட்டு எதுக்கு சொல்றவரு?
அதனாலதான் நான்
உயர்மட்ட குழுவில் எடுத்த முடிவை உங்களை கூப்பிட்டு எதுக்கு சொல்லணும்?
சரி, அதனாலதான் நான் சொல்றேன், கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் திருமாவளவனை குறிப்பிட்டு பேசவில்லை.
நீங்க எப்படியாலும் வச்சுக்கலாம், எப்படியாலும் வச்சுக்கலாம்.
அதே பேசவில்லை
நான் குறிப்பிட்டு பேச வேண்டிய அவசியமும் இல்லை.
பேசவில்லைன்னு சொல்றேன்.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, நீங்க சொல்றதை நான் ஏன் திருப்பி சொல்லணும்?
இல்ல, நீங்க அதை ஏன் ட்விஸ்டா ஒரு அது கொஸ்டின்ல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறீங்க அந்த ஆன்சர்ல.
இல்லை, ஓ நான் ட்விஸ்ட் வைக்கிறேன்னா நீங்க ட்விஸ்ட் வைக்கிறீங்களா?
நான் அதைத்தான் சொல்றேன், பேசலன்னு ஒரு வார்த்தையில முடிச்சிடறேன், நானே முடிக்கிறேன், நீங்க சொல்ல பேசல.
ரைட்டு, பேசல, அவ்வளோதானே.
அதனால கொங்கு ஈஸ்வரன் கொடுத்த வாக்கை பேசிய வார்த்தைகளை பின்வாங்க மாட்டார், முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார் அப்படின்னு.
புரியல. நான் யதார்த்தமா பேசிட்டு இருக்கிறேன், நீங்க குதர்க்கமா பேசிட்டு இருக்கீங்க இல்லையா?
இல்ல இல்ல, நான் குதர்க்கமா பேசல சார்.
ஒரு பத்திரிகையாளரா நீங்க வந்து நீங்க நினைக்கிறத நாங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னா நான் ஏன் சொல்லணும்?
நீங்க நான் இல்ல சார், நீங்க இப்படி சொன்னதா நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்றேன்
பாருங்க, ஒன்று வச்சுங்க, இது வந்து பேசி இதெல்லாம் வந்து தீர்வாகி பதவியேற்பு விழாலாம் முடிஞ்சு போச்சு.
சார். அதுதான் சார், நானும் பையனும் நானும் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் சார்.
இன்னும் நீங்க அதையே உருட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் இதுக்கு, இந்த பிரச்சனைக்கு.
முற்றுப்புள்ளி ஆல்ரெடி வச்சாச்சுங்க. எப்ப முதலமைச்சர் அறிவிச்சு பதவியேற்பு விழா முடிஞ்சதோ அப்பவே ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு அதுக்கு.
அதைத்தான் நான் சொல்றேன். கொங்கு ஈஸ்வரன் திருமாவளவனை குறிப்பிடவில்லை, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு
அது உங்க இஷ்டங்க. நீங்க நினைக்கிறதுக்கு நான் ஏங்க ஆத்தரைஸ் பண்ணோம்?
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நான் ஏன் உங்களை அங்கீகாரப்படுத்தணும்? நீங்க நினைக்கிறத நான் ஏங்க அங்கீகாரப்படுத்தணும்?
அப்ப ஒண்ணு ஒரு கேள்விக்கு ஒண்ணு ஆமா இருக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு இருக்கணும்.
நான் பாருங்க, நான் இது என்ன கோர்ட்டா? நீங்க வக்கீலா? இது என்ன கோர்ட்டா? இல்ல கோர்ட்ல வக்கீல் பேசுற மாதிரி பேசுறீங்க. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கங்க, நீங்க எதை வேணாலும் நினைச்சுக்கலாம். அதை ஏன் நான் நீங்க பேசுறதை அங்கீகாரப்படுத்தணும்?
இப்ப நீங்க என்ன பேசுனீங்கன்னு புரியணும்ல சார் மக்களுக்கு.
நான் சொல்லிட்டேன், ஏன் நான் சொன்னோங்கிறதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அதுக்கு இன்றைக்கு முற்றுப்புள்ளி வந்துருச்சு. அதை பத்தி நான் ஏன் திருப்பி பேசணும்?
இல்ல, மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, கொங்கு ஈஸ்வரன் திருமாவளவனை குறிப்பிட்டாரா இல்லையா? ஆம் இல்லைன்னு அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்.
இதை பாருங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி குறிப்பிடவில்லை, இவ்வளவுதான்.
அப்படி குறிப்பிடவில்லை, திருமாவளவனை குறிப்பிடவில்லை, முடிஞ்சு, அவ்வளவுதான்.
முடிஞ்சு, அவ்வளோதான், முடிஞ்சு, அவ்வளோதான்.
நானும் சொல்லிட்டேன், திருமாவளவனை குறிப்பிடவில்லை, முடிஞ்சு, ஓகேவா?
ஓகே.
உதயநிதி துணை முதலமைச்சர் ஆயிட்டார், பாலாறும் தேனாரும் ஓட போதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார்.
நான் பாலாறு தேனாறு ஓடிட்டு இருந்ததெல்லாம் இப்போ வந்து நின்று போச்சோம்.
ஒரு பாலாறும் தேனாரும் தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருந்ததோ, அப்படி அந்த பாலாறும் தேனாரும் எங்கே ஓடிச்சுன்னு காமிங்களா?
ம்
21க்கு முன்னாடி பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருந்ததோ, அது எங்கே ஓடிச்சு? எந்த ஆற்றுல ஓடிச்சு? பாலாத்துல ஓடிச்சா, காவிரியில் ஓடிச்சா, அமராவதியில் ஓடிச்சா, எந்த ஆற்றுல ஓடிச்சுன்னு சொல்லுங்க. அது ஏன் இப்போ ஓடல, ஓடுதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே ஓடிச்சுன்னு சொல்லுங்க.
ம். இப்போ செந்தில் பாலாஜி வந்துட்டாரு, என்ன நடக்கும் அப்படின்றாங்க. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை ஆஃபீஸ்க்கு திங்கட்கிழமை போயிட்டு ஒரு சைனு, வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு சைனு, அமைச்சரா அமைச்சர் அந்தஸ்தோட இது நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க.
அதாவது தம்பி, அரசியல் அப்படிங்கிறப்ப எதிர்கட்சியாக இருக்கிறப்ப அவங்க ஒன்று பேசத்தான் செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் பேசுகிறப்ப அவங்கள நோக்கி பார்த்தோம்னு சொன்னால் அது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கு. ஸோ இப்போ அதிமுக அப்படின்னு சொன்னால் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் அவங்க வழக்குலெல்லாம் இல்லையா? இப்போ அதை கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இவங்க அவங்கள கேட்பாங்க, அவங்க இவங்கள கேட்பாங்க, நீங்கள் அதை வந்து கேட்குறீங்க, ரைட்டு.
அவங்க இந்த மாதிரி போய் அமலாக்கத்துறையில போய் ஆஜராகணும், கையெழுத்து போடணும், ஜாமீன்ல வந்துட்டுலாம் அவங்க இல்லை.
பட்டு அவங்க இது ஏங்க பாருங்க, ரைட்டு.
ஜாமீன்ல இருந்தப்ப இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா அவர்கள் ஜாமீன்ல இருந்தப்ப பதவியில் இல்லை.
ஏங்க நீதிமன்றத்தால் தீர்ப்பு சொல்ற வரைக்கும் பதவியிலேயே போகாமல் இருக்கலாம்ல. ஜாமீனில் வந்தோடனே பதவிக்கு போகத்தானே செஞ்சாங்க. கையெழுத்து போடுறது, கையெழுத்து போட
ஜாமீன்ல வந்தப்ப பதவியில் இல்லை சார்.
யாரு யாரு அதானுங்க.
ஓபிஎஸ் முதல்வரா இருந்தாரு. ஓபிஎஸ் முதல்வரா இருந்தாரு.
திருப்பி திருப்பி எப்ப தீர்ப்பு வந்தது சுப்ரீம் கோர்ட்ல?
குமாரசாமி தீர்ப்புக்கு பிறகுதான் குமாரசாமி தீர்ப்புக்கு பிறகு அவங்க இறந்த பிறகு வந்துச்சு.
சுப்ரீம் கோர்ட்ல எப்பங்க தீர்ப்பு வந்தது? உச்ச நீதிமன்றத்தில் எப்பங்க தீர்ப்பு வந்தது?
அவங்க இறந்த பிறகு
அதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தாங்களா இல்லையா?
அப்போ தீர்ப்பு வரலையே. குமாரசாமி
தீர்ப்பு வர்றதுக்கு பாருங்க, தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு.
தீர்ப்பு அமல்ல இருந்தது. தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி, தீர்ப்பு வர்றது சார், நான் எளிமையா சொல்றேன்.
வழக்கு பாருங்க. இப்ப நீங்க
தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி ஜாமீன்ல இருந்தாங்க. அப்போ ஓபிஎஸ் முதல்வரா இருந்தார். ஓகேங்களா? தீர்ப்பு வந்த பிறகு, குமாரசாமி தீர்ப்பு வந்த பிறகு அவர் விடுவிச்சிட்டாரு, முதலமைச்சரா இருந்தாங்க. அடுத்த தீர்ப்பு வர்றதுக்குள்ள இறந்துட்டாங்க.
சரி இல்ல, ஏன் செந்தில் பாலாஜி வந்து இப்ப வந்து அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
அமலாக்க இது ஒரு அழகா நீங்க சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை, ஏன் காரணம் என்னன்னு சொல்லுங்க.
ஒரு லஞ்ச வழக்கு, இதுல போயிட்டு சைன் பண்ணிட்டு இருக்காரு.
அழகெல்லாம் இருக்கட்டும், அழகெல்லாம் இருக்கட்டுங்க, காரணம் என்னன்னு சொல்லுங்க.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை குற்றம் சாட்டி இருக்கிறார்.
எது
போன ஆட்சி காலத்துல இந்த குற்றத்தை வச்சதே சிஎம் தான்.
பாருங்க, இதான் நான் திருப்பி சொல்லிட்டேன்ல, இதெல்லாம் வந்து நீங்க பேசுறதெல்லாம் இது வந்து எப்படின்னா அரசியல்.
இல்ல எதுக்குன்னா
பாருங்க, நீ அன்னைக்கு பேசுற, நீ 2070ல பேசுற, நீ 2080ல பேசுற, இது மாதிரி விஷயம், இது மாதிரி விஷயத்தை பேசிட்டு கட்சி நடத்துறவங்க நாங்கள் இல்லை, புரியுதா?
திமுகவால் அங்கீகரிக்கப்பட்ட புகார்.
அது அந்த கேள்வியெல்லாம் நீங்க வேற எங்கேயாவது கேட்கணும். அந்த 1960களில் பண்ணாங்க, 70களில் பண்ணாங்க, 80களில் பண்ணாங்க. எங்க அரசியல் வந்து தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில போகணும், தொழில் வளர்ச்சி அடையணும், விவசாயிகள் பாதுகாக்கப்படணும், கொங்கு மண்டலம் சிறப்பாக வளரணும், அங்கே இருக்கிற தொழில்கள் பாதுகாக்கப்படணும்.
ம் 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 ம்
எங்க நோக்கம் அப்படி இருக்கு. நீங்க இது மாதிரி அரசியல் என்ன இருக்கவே முடியாது.
ம்
அது வந்து அவங்க ஆட்சியில் இவங்க பண்ணாமாங்க, இவங்க ஆட்சியில் அவங்க பண்ணாமாங்க, இது விவாதத்தில் போகக்கூடிய விஷயங்கள் தான் இது.
அது சொன்ன ஒவ்வொருத்தருக்குமே பதில் இருக்கும், ஒவ்வொரு கட்சிக்குமே பதில் இருக்கும்.
இல்ல, ஊழலை ஒழிக்கணும்னு கொங்கு ஈஸ்வரனுக்கும் உங்களுடைய கட்சிக்கும் ஆசை இல்லை.
எது நான் ஏதாவது ஊழல் பண்ணியிருக்கேன்னா என்கிட்ட கேளுங்க.
ஊழலை ஒழிக்கணும், ஊழல் செய்கிறவர்களை ஒழிக்கணும்.
இல்லை எங்கள் தொகுதியில் போய் கேளுங்க. இல்லை எங்கள் எம்பிஸ் ஏதாவது ஊழல் பண்ணியிருக்காங்களா அதை கேளுங்க, அதை கேளுங்க.
நீங்க பண்ண வேணாம் சார், அதுக்கு ஊழலை கண்டிக்கணும்ல.
அதான் சொல்றேன்ல, இது வந்து இது மாதிரி கேள்விகள்.
ஊழல் பண்ற
நீங்க ஒரு கட்சி சார்பா இருக்கீங்க, நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, அந்த கட்சி சார்பா இருக்கவங்க உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்பாங்க. இதுக்கிடையில் நாங்க ஏன் வரணும்? அதனால வந்து எல்லாத்துக்குமே ஒரு முன்னுதாரணம் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாலும் அதுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் அந்த முன்னுதாரணம் பேசணும் அப்படின்னு சொன்னா அந்த அரசியல் டெய்லியும் டிவியில பேசிக்கிட்டே இருக்காங்க. நானும் நீங்களும் ஏன் பேசணும்?
அதிமுக கட்சியினுடைய நிலை எப்படி பாக்குறீங்க இப்போதைக்கு?
அதிமுகவை பொறுத்தவரை இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அந்த கட்சி தொண்டர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் பெருவாரியாக பெரும்பாலும் அவரோடு இருக்கிறார்கள். ஆனால் அதிமுக என்ற கட்சி இன்றைக்கு 2021 தேர்தலிலே நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பல தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 2024 இரண்டாவது இடத்துக்கு அவர்களுடைய வாக்கு வங்கி இருக்கிறது. அவர்களுடைய அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் அந்த கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ஒன்றுபடணும்னு நினைக்கிறேன்.
ஒன்றுபடணும்னு நீங்க சொல்றீங்க, பட் எப்படி ஒன்றுபடுவாங்க? நீங்க ஓகே, ஒன்றுபடுறவங்க யாராவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் இணைகிறோம் அப்படின்னு சொல்றவங்க யாரையாவது வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையில 10-11 தோல்வின்றாங்க.
இல்லை, எவ்வளவு வேணாலும் தோல்வி ஆகட்டுங்க, எவ்வளவு வேணாலும் பாருங்க, அந்த கட்சியில பொதுக்குழு அவரை அங்கீகரித்திருக்கிறது.
அப்ப தலைமைக்கு தகுதி இல்லை, தலைமையை மாத்துங்கன்றாங்க.
அந்த கட்சியில போய் இன்டர்ஃபியர் பண்ணி பேசுறதுக்கு மற்றவங்க யாரு?
தொண்டர்கள் 1.5 கோடி பேருக்கு மேல இருக்காங்களே, பொதுக்குழு 3000 பேர் தான்.
பாருங்க, நீங்க பாருங்க, இது வந்து எப்படின்னு சொன்னா, இப்ப பல பேர் ஒன்றிணைன்னு சொல்றாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஒன்றிணைன்னு யார் பேசுறாங்களோ, தொலைக்காட்சி விவாதங்கள்ல நான் பார்க்குறேன், யார் ஒன்றிணைன்னு பேசுறாங்களோ அந்த ஒன்றிணைன்னு பேசுறவங்க அப்படியே எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதே விவாதத்தில் விமர்சனம் பண்றாங்க. இது ஒன்றிணையத்துக்கு சொல்ற சஜஷன், அது அறிவுரையாது. அவரை குறை சொல்லிக்கிட்டு ஒன்றிணைய முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
அவர் ஓகே சொன்னா ஏன் பேச போறாங்க?
ஒன்றிணையன்னு சொல்றவங்க அத்தனை பேரும் ஏமாத்துறாங்க. ஒன்றிணையன்னு சொல்றவங்க பொதுவா நிக்கணும், ஒருத்தரை விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒன்றிணைன்னு சொல்லிக்கிட்டு அதே விவாதத்துல அவரை விமர்சனம் பண்ணா இது எப்படி ஒன்றிணையும்?
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கேசி பழனிசாமியை பார்த்து ரோட்ல போற வரவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்றார். இப்படி பேசினா அவர் பதில் பேசாம இருக்க முடியுமா?
அதாவது என் அன்பு சகோதரன் KC Palaniswami அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. உரிமை இருக்கிற விதத்திலே நான் சொல்லுகிறேன். அவர் அந்த கட்சி வலுப்பெற வேண்டும் என்று விரும்பினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு அதில் பயணித்து அவர் களத்தை வலுப்படுத்த வேண்டும். நான் எல்லாத்தையும் சேர்த்துறேன், நான் ஒருங்கிணைப்பு பண்ணுறேன்னா நடக்காத விஷயத்தை அவர் பேசிகிட்டு இருக்காரு தொலைக்காட்சிகளில். அது நடக்காத விஷயம். அதாவதுங்க, ஒவ்வொருத்தராக ஒன்றிணையன்னு நம்ம நினைக்கிறப்ப நம்ம முதல்ல இணையணும்.
அவரே ஏத்துக்க மாட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
நீங்கள் இணைஞ்சிட்டு தான் மற்றவங்களை, அது வந்து நீங்கள் என்ன கண்டிஷன் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒரு கட்சியில் இன்னொரு கட்சியில் போய் இணையிறது இணையாததெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் யதார்த்தமாக நான் ஒரு யதார்த்தத்தை பார்க்குறப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு வலுவாக இருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை அவர் வலுவாக இருக்கிறார். என்னை பொறுத்தவரை அன்பு சகோதரர் KC Palaniswami அவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இணைந்து அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும். இணைந்த பின்னாடி இன்னும் யாரை யாரெல்லாம் உள்ள வந்து சேர்த்தணுமோ அதை சேர்த்துவதற்கு அந்த முயற்சி செய்ய வேண்டும். நடுவில் நின்றுக்கிட்டு நான் எல்லாத்தையும் சேர்த்துறேன் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் சேர்த்துறதுக்கான அந்த யதார்த்தமோ அந்த களமோ அங்கே இல்லை. அப்படி நினைக்கிறவங்க யாரும் ஒருத்தர் தலைமையில தாங்க சேர முடியும்.
சசிகலாலாம் வர வேணாமா? இல்ல, சசிகலா அவர்கள் வரக்கூடாது, வர வேணாமா?
எது
பலப்படும் உள்ள கட்சி சசிகலா, ஓபிஎஸ், முன்னாள் முதலமைச்சர் சார்
யார் வேணாலும் வரலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்றைக்கு அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார், அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்.
எடப்பாடி தலைமை. பதவி கொடுத்தவங்க சசிகலா சார்.
அதாவது நீங்கள் வந்து பதவி கொடுக்கறது கொடுக்காதது இதெல்லாம் வந்து பேசி பிரயோஜனம் இல்லை.
நியாயம் தர்மம் இருக்குல்ல
அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. நீங்களாம் நியாய தர்மம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? உங்களுக்கு என்ன நியாய தர்மம் தெரியும்? நீங்கள்லாம் வந்து கேட்குற கேள்விக்கு நீங்கள் நியாய தர்மத்தை பற்றியே பேசவே கூடாது. நீங்களாம் சுயநலத்தோட பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு வழியா பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் பொதுவாக பேசுறதே கிடையாது.
சார்.
அப்படி இருக்கப்ப நீங்க நியாய தர்மத்தை பத்தி பேசுறீங்க.
மக்களுக்கு எது தெளிவை கொடுக்கங்கிறதுக்கு ஊடக தர்மத்தோட நாங்க கேட்கிறோம்
நீங்க என்ன ஊடக தர்மம் பேசுனா பொதுவா பேசணும்.
பொதுவாக தானே சார்.
ஒரு பாருங்க, ஒரு சைடா பேசுறப்ப நீங்க ஊடக தர்மமே கிடையாது.
நான் கேட்கிற கேள்வி, நான்
நீங்க அப்படி பேசவே முடியாது.
கேள்விதான் சார் கேட்கிறோம்.
அதனால நீங்க ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க. அந்த அஜெண்டாவுக்கு நாங்க வந்து அது மாதிரி பதில் சொல்ல முடியும் அப்படின்னு நான் யதார்த்தம் தான் பேச முடியும். நீ கேட்குறீங்க சகோதரர் KC Palaniswami பத்தி கேட்குறீங்க. ஒரு சகோதரனா உரிமையோட நான் சொல்றேன். நான் யாருக்கு உரிமை இருக்கு இல்லையா, எனக்கு உரிமை இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு.
கொங்கு பகுதியில எப்படி சார் இருக்கு அதிமுக? நீங்க கொங்கு தேச மக்கள் கட்சின்னு பேரை வச்சிருக்கீங்க. கொங்கு பகுதியில அதிமுக ரொம்ப பலமா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு, கொங்கு அதிமுக கோட்டை அப்படின்றாங்க. கொங்கு பகுதியில இப்ப அதிமுக எப்படி இருக்கு
அதாவது மற்ற பகுதிகளை ஒப்பிடும் பொழுது கொங்கு பகுதியில் அதிமுக கண்டிப்பாக கொஞ்சம் வலுவாக இருக்கிறது என்பதிலே எந்த ஐயப்பாடும் கிடையாது. அது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கிறது.
இப்பவுமா?
இப்பவும் கொங்கு பகுதியை பொறுத்தவரை சும்மா பேசலாமே ஒழிய நாங்கள் கள நிலவரம் யதார்த்தத்தை பார்க்கிற வரை அதிமுக தொண்டர்கள் அவர் தலைமையில் தான் இருக்கிறார்கள். அதெல்லாம் வேற யார் தலைமையிலையும் அங்கே இல்லை. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து மற்ற தலைவர்களால் பலனடைஞ்சவங்களாக இருக்கலாம், அது மாதிரி இருக்கவங்க அந்த சப்போர்ட்டில் இருக்கலாம். ஆனால் கட்சி வந்து அவர் தலைமையில் தான் இருக்குது. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலிலே கூட ஓரளவுக்கு அவர் வாக்குகளை வாங்கி இருக்கிறார்கள்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.